அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யஹ்லிஃபூன பில்லாஹி லக்கும் லியுர்தூக்கும் வல்லாஹு வரசூலுஹு அஹக்கு அன் யுர்தூஹு இன் கானூ முஃமினீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானா அலியுல் அஸீம். அந்த நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வுடைய பெயரால் உங்களை திருப்திப்படுத்துவதற்காக உங்களிடத்தில் சத்தியம் செய்கிறார்கள். அல்லாஹும் அல்லாஹுடைய திருத்தூதரும் தான் திருப்திப்படுத்துவதற்கு தகுதியானவர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் உண்மை மூமின்களாக இருந்தால் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு எடுத்துரைக்கிறான். நயவஞ்சகர்கள் பல்வேறுபட்ட சூழ்ச்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அல்லாஹுவையும் அல்லாஹுடைய திருத்தூதரையும் நிராகரித்ததோடு மட்டுமல்லாமல் அல்லாஹுனுடைய திருத்தூதரை எப்படி வஞ்சிக்க வேண்டுமோ வஞ்சித்தார்கள், கேவலப்படுத்த வேண்டுமோ கேவலப்படுத்தினார்கள். அதன் தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை இறக்கி அருளியிருக்கிறான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இருவர் இருந்தார்கள். ஒருவர் பேர் ஜல்லாஸ் புனு சுவைது, இன்னொருவர் சாபித் புனு வதியா. இந்த இரண்டு பேரும் தங்களுடைய நண்பர்களிடத்திலே பேசிக் கொண்டிருந்தார்கள். என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள்? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம் தான் ஸல்லல்லாஹு கூறுகிறோம், அவர்கள் கூற மாட்டார்கள். காரணம், நாம் கூற வேண்டும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயரை மொழியப்படுகிற போதெல்லாம் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற வேண்டும் என்கிற அடிப்படையில். முகமது சொல்வதெல்லாம் உண்மை கிடையாது. அதை உண்மை என்று நாம் நினைத்தோம் என்றால் நம்மை விட கழுதைகள் உயர்ந்தது, நாம் கழுதைகளை விட மோசமானவர்கள் என்று பேசினார். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மை அல்ல, மெய்யல்ல. மெய்யென்று நாம் நினைத்தோம் என்றால் நாம் கழுதை விட மோசமானவர்கள் என்று பேசினார்கள். காரணம், அவர் நயவஞ்சகர், முனாஃபிக்கு. இவர்களுடைய இந்த சொல்லாடலை ஆமிர் இப்னு கைஸ் என்கின்ற அன்சாரி தோழர் செவிமடுத்துக் கொண்டிருந்தார். மனசு வேதனைப்பட்டது. எங்கள் பெருமானாரை பற்றி என்ன பேசுகிறார்கள் பாருங்கள். அவர்கள் சொல்லுவதெல்லாம் உண்மை என்றால் இவர்கள் கழுதை விட மோசமான, உண்மை பேச மாட்டார் என்பது போலல்லவா பேச. நேராக பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே ஆமிர் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அவர்கள் வந்துவிட்டார். யா ரசூலல்லாஹ், ஒரு சபையிலே வைத்து, ஒரு அவையிலே வைத்து தங்களை பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறார்கள் யா ரசூலல்லாஹ், என்னுடைய மனசு வேதனைப்படுகிறது.
அவரை அந்த இருவரையும் அழைக்க சொன்னார்கள். பெருமானார் ரசூலை அழைத்து வரச் சொன்னார். இருவரும் வந்தார். அப்படி நீங்கள் பேசினீர்களா என்று கேட்டார். முகமது சொல்வதெல்லாம் உண்மையாக இருந்தால் நாம் கழுதை விட மோசமானவர்கள், நீங்கள் பேசினீர்களா என்று கேட்டார். இல்லை இல்லை, நாங்கள் அப்படியெல்லாம் பேசவில்லை, அல்லாஹ் மீது சத்தியமாக என்று சத்தியம் செய்தார். அல்லாஹ் மீது ஆணையாக என்று அல்லாஹுடைய பெயரை சொல்லி சத்தியம் செய்தார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அப்போது ஒரு வார்த்தையை சொன்னார்கள். யா அல்லாஹ், இவர்களிலே உண்மையாளர்கள் யார், பொய்யர்கள் யார் என்பது நிரூபணமாகாத வரை எங்களை இந்த இடத்தை விட்டும் நீ பிரித்து விடாது என்று சொன்னார்கள். இந்த சபையை விட்டும் பிரித்து விடாதே என்று சொன்னார். ஒரு பக்கம் ஆபிர் இப்னு கைஸ் தம் அன்சாரி தோழர் இவ்வாறு பேசியதாக சொல்கிறார். இன்னொரு பக்கம் அந்த முனாஃபிக்குகள் அல்லாஹ் மீது சத்தியம் செய்து நாங்கள் அப்படி பேசவில்லை என்று கூறுகிறார். ஏதாவது ஒரு பக்கம்தான் உண்மை இருக்க முடியும், மெய் இருக்க முடியும், மற்றொரு பக்கம் அது பொய்யாகத்தான் இருக்க வேண்டும். இவர்கள் சொல்லுவது உண்மையானால் ஆமிர் இப்னு கைஸ் சொல்வது பொய்யாகிவிடும். யா அல்லாஹ், இவர்களில் பொய்யர்கள் யார், இவர்களில் உண்மையாளர்கள் யார் என்பது நிரூபணமாகாத வரை இந்த இடத்தை விட்டும் எங்களை நீ பிரித்து விடாதே என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்வை வேண்டினார். அடுத்த நிமிஷம் இந்த வசனம் இறங்கியது. அடுத்த நிமிஷமே இந்த வசனம் இறங்கியது. பெருமானாருடைய அந்த சொல்லுக்கு, அவர்களுடைய அந்த பேச்சுக்கு, அவர்களுடைய அந்த நம்பிக்கைக்கு இதைவிட ஒரு உதாரணம் என்ன இருக்க முடியும்? இது போன்ற நூற்றுக்கணக்கான வசனங்கள் அந்தந்த சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப உடனடியாக அல்லாஹ் இறக்கி வைத்தான். என்ன சொன்னான் அல்லாஹ்? யஹ்லிஃபூன பில்லாஹி லக்கும், உங்களிடத்தில் அவர்கள் அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணி சொல்கிறார்கள், யுருதூக்கும், உங்களை சந்தோஷப்படுத்துவ, உங்களை திருப்திப்படுத்த. ஆனால் இது தேவையில்லாத ஒரு விஷயம். உண்மையிலே வல்லாஹு வ ரசூலுஹு அஹக்கு யுருதூஹு, அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரையும் தான் திருப்திப்படுத்த வேண்டும், உண்மையிலே திருப்திப்படுத்த வேண்டும். இன்கானு மூமினின், உண்மையான மூமின்களாக இருந்தால். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. மக்களை திருப்திப்படுத்த பேசுகிறார்கள். அல்லாஹ் ரசூலை திருப்திப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யார் பொய்யர்கள் யார் உண்மை உரைத்தவர்கள் என்பதை பிரித்து காண்பித்து விட்டான். ஆம், ஆமிர் இப்னு கைஸ் சொல்வதுதான் உண்மை. அந்த இரண்டு நயவஞ்சகர்களும் சொல்வது பொய். அவர்கள் அல்லாஹ் மீது பொய் சத்தியம் செய்திருக்கிறார்கள் என்கிற விஷயத்தை அல்லாஹ் துலாம்பரமாக தெல்ல தெளிவாக எடுத்துரைத்து விட்டான். நாம் சிந்திக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலேயும் நாம் திருப்திப்படுத்த வேண்டியவர்கள் அல்லாஹ் ரசூலைத்தான். மக்களை திருப்திப்படுத்த, ஆசிரியர்களை திருப்திப்படுத்த, மற்ற நண்பர்களை திருப்திப்படுத்த, நமக்கு மேல் உள்ளவர்களை திருப்திப்படுத்த நாம் எந்த ஒரு காரியம் செய்யவே கூடாது. மாறாக எனக்கு தேவை என்னுடைய அல்லாஹுடைய திருப்பொருத்தம் தான், அல்லாஹுடைய திருத்தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பொருத்தம் தான், அவருடைய ஷஃபாத்து தான். இந்த இலக்கிலேயே நாம் பயணம் செய்ய வேண்டும். இது மிக முக்கியமான விஷயம். ஒவ்வொரு முஸ்லீமும் தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், ஜகாத் வழங்குகிறோம், ஹஜ் செய்கிறோம், எல்லா சந்தர்ப்பங்களிலும் லில்லா லில்லா வர வேண்டும். ஜனாசா தொழுகை நாம் நடத்துகிறோம். உசல்லி லில்லா, அல்லாஹுக்காக நான் தொழுகிறேன், அல்லாஹுக்காக நான் சலாத்துல் ஜனாசா தொழுகையில ஈடுபடுகிறேன், அல்லாஹுக்காக நான் நோன்பு நோக்கிறேன். ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறார்கள். எப்போது சொர்க்கத்திலே அவர்களுக்கு மாளிகை, உயர்ந்த மாளிகை எழுப்பப்படும் என்றால் எபுத்தகை பிஹி வஜ்ஹல்லா. பள்ளிவாசலை கட்டக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய திருமுகத்தை தேடி, முகஸ்துதிக்காக செய்யக்கூடாது, முகத்தாட்சண்யத்துக்காக செய்யவே கூடாது. இதை அல்லாஹ் நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். அருமை சகோதரர்களே, இங்கே முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் சொல்வது மட்டும் நோக்கமல்ல, மாறாக நமக்கும் உணர்த்துகிறான். உங்களுடைய வாழ்க்கையிலேயுமே ஒரு ரிதுவானும் மினல்லாஹி அக்பர், குர்ஆன் ஷரீஃபிலே வருகிறது, அல்லாஹுடைய திருப்பொருத்தம் தான் மிக மேலானது என்கிற அந்த வாசகம் இடம்பெறுகிறது. ஒவ்வொரு காலகட்டங்களிலையும் அல்லாஹ்வுடைய திருமுகத்துக்காக நாம் செயல்படுகிற போது எனக்கு அவன் பொருத்தம் கிடைத்தால் எல்லாம் கிடைத்ததாக அர்த்தம் என்கின்ற ஒரு உயரிய சிந்தனையோடு நாம் செயல்படுகிற போது அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தமும் கிடைக்கும், அடியார்களுடைய திருப்பொருத்தமும் கிடைக்கும். இரண்டு விஷயம் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாம். ஆனால் மக்களுக்காக நாம் செயல்பட்டோம் என்றால் மக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் அல்லாஹ் கிடைக்க மாட்டான். சொல்லப்போனால் மக்களும் கூட விளங்கிக் கொள்வார்கள், இவன் முகஸ்துதிக்காக செய்கிறான், இவன் பேருக்கும் புகழுக்கும் விளம்பரத்துக்காக செய்கிறான் என்று மக்கள் ஒரு நேரம் இல்லாவிட்டால் மறுநேரம் விளங்கிக் கொள்வார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். எந்த ஒரு காலகட்டங்களிலும், எந்த ஒரு மார்க்க பணிகளிலே, எந்த ஒரு மார்க்க கடமைகளிலே நாம் ஈடுபட்டோம் என்றால் எனக்கு தேவை வல்லாஹு வரசூலு அஹக்கு ஐ யுருதுஹு. இந்த வார்த்தையை நாம் திரும்ப திரும்ப சொல்லணும். வல்லாஹு வரசூலு அஹக்கு ஐ யுருதுஹு. அல்லாஹுவையும் அல்லாஹுடைய திருத்தூதரையும் திருப்திப்படுத்துவதுதான் மிகவும் தகுதியானது என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. அதே போன்றுதான் மற்றொரு விஷயம்தான், இந்த சம்பவத்தை ஒட்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனடியாக அந்த வசனத்தை இறக்கிய நோக்கம் என்ன என்று கேட்டால், பொய் சத்தியம் ஒரு காலம் செய்யக்கூடாது. பொய் சத்தியம் யார் செய்தார்கள் என்று கேட்டால் முனாஃபிக்குகள் செய்தார். 7 பெரும்பாவங்களிலே ஒரு பெரும்பாவம் அல் யமீனுல் கமூஸ். பொய் சத்தியத்திற்கு அல் யமூனுல் கமூஸ் என்று அரபியிலே கூறுவார்கள், ஹதீஸ் ஷரீஃபிலேயும் வருகிறது.
அந்த பொய் சத்தியத்தை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். அது பெரும்பாவங்களிலே ஒரு பாவம். எந்த ஒரு காலகட்டத்திலையும் சில சமயங்களில் அவசர கதியில நம்முடைய முஸ்லிம் மக்களுக்கு மத்தியில வாக்குவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற போது, சர்ச்சைகள் நடைபெற்று கொண்டிருக்கிற போது சர்வசாதாரணம் அல்லாமை சத்தியமாக நான் சொல்லுகிறேன் என்று சொல்லிவிடுகிறார்கள். அது மிகப்பெரிய பாவம். எந்த ஒரு காலகட்டத்திலையும் அல்லாஹ்வுடைய பெயரை நாம் துஷ்பிரயோகம் பண்ணிவிடவே கூடாது. அப்படி துஷ்பிரயோகம் பண்ணுகிற போது அது அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். ஏதாவது ஒரு வகையிலே அந்த பொய் சத்தியம் நம்மை தாக்கி விடலாம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உண்மை சத்தியம் செய்யலாம், தேவைப்பட்டால் உண்மையே உரைக்கலாம், மெய்யே உரைக்கலாமே தவிர அசத்தியத்திற்கு நாம் ஒருபோதும் நாம் வழிவிட்டு விடக்கூடாது என்கின்ற அறிவுரைகளை இந்த வசனம் நமக்கு வழங்குகிறது. வல்ல ரஹ்மான் இந்த வசனத்தினுடைய போதனைகள் பிரகாரம், அறிவுரைகள் பிரகாரம் உலகிலே வாழும் காலமெல்லாம் நாம் வாழ்வதற்கு நல்லொரு புரிவானாக. வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.